ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருஞான சம்பந்தரோட திருப்பாதங்கள் பதிஞ்சிருக்கிற அரகண்டநல்லூர் ஸ்ரீ சௌந்தரிய கனகாம்பிகை உடனுறை அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோவிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருஞான சம்பந்தர் அதுல்யநாதேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரையும் தரிசிக்க விரும்பினார். ஆனால் சில காரணத்தால் அவரால் அங்கே போக முடியலை. அதனால் இங்கிருந்தே தூரத்தில் தெரிந்த திருவண்ணாமலையை பார்த்து தேவார பதிகம் பாடினார். அப்போது பதிந்த அவரது திருப்பாதம் தாங்க இது. திருச்சுழி திருமகனான பகவான் ரமண மகரிஷி திருவண்ணாமலை செல்லும் முன் வந்து அருள் பெற்ற திருத்தலமும் இதுவே. ஞானத்தபோதனரை வாவென்றழைக்கும் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரை தொழ தாயை நோக்கி ஓடி வரும் சேயைப் போல பகவான் ரமணர் இங்கிருந்து விரைந்து திருவண்ணாமலைக்கு சென்றார். இக்கோவில் சிறப்புகள் மற்றும் பகவான் ரமணர் இங்கே வந்த வரலாறு பற்றிய முழுமையான வீடியோ வர்ற பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். அனைவரும் அதை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.